எபேசியருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். வசனங்களை நாம் கொடுப்பதற்கு சில நேரங்களில் கர்த்தர் குறிப்பிட்ட சில காரியங்களை நமக்கு உணர்த்துவார். காலை வேளையில் காத்திருக்கும் போது சில நாட்களிலே சில வசனங்கள், அதாவது சில குறிப்பிட்ட காரியங்களை ஆண்டவர் உணர்த்துவார் பரிசுத்த ஆவியானவர். அதைத்தான் நாம் வந்து ஒரு செய்தியாக பகிர்ந்து கொள்கிறோம். அப்போ இந்த குறிப்பிட்ட காரியம் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள், அதிலும் தேவனை துக்கப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான ஒரு உணர்வு ஒன்று கொடுக்கப்பட்டது. அதை தான் தியானிக்கும் பொழுது சில காரியங்களை கர்த்தர் நம்மோடு கூட இன்னைக்கு இடைப்பட போகிறார். எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் அப்படின்னு இருக்கு. தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துதல்னா, ஆனா வசனம் சொல்லுது உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் இல்லை, அது ஒரு ஆள் தத்துவமே கிடையாது, அது வந்து சும்மா ஒரு பவர் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் உண்டு, ஆவியானவர்னே உணர்த்தப்பட்ட வசனங்கள் உண்டு. அவர் நமக்குள்ள இறங்கி வந்து வாசம் பண்ணுகிறார்னே வசனம் சொல்ல, சத்திய ஆவியாகி அவர் உங்களிடத்துல வரும்போது அப்படின்னு இயேசு கிறிஸ்துவ யோவான் பதினாறுல சொல்றார். ஸோ அவர் வந்து வாசம் பண்ணுகிறார் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன் வசனம் சொல்லுது. ஸோ அந்த ஆவியானவர் தான் இந்த இடைப்பட்ட காலம் இயேசு திரும்பி வருகிற வரைக்கும் சபையை நடத்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் நடத்துவாங்க. இப்போ பரிசுத்த ஆவியானவர் நடத்துறார். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் சந்தோஷமா இருக்கிறாரா துக்கமா இருக்கிறாரா, இதுதான் கேள்வி. பாருங்க, நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதான கேள்வி. இப்போ திருமணமாகி விட்டது, கணவனும் மனைவியும் இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்றதா முக்கியம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம் வாழ்க்கை ஓட்டி இருப்பாங்க. ஆனால் உட்காந்து அவங்களோட தனிப்பட்ட முறையில் பேசி பாருங்க, ஏதோ இருக்கும் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்குது. ஏன் ஒரு சமுதாயத்துக்காக ச பிரிஞ்சு போனால் இந்த கேவலமாக இருக்குமே. நான் சொல்கிறதுலாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் அப்படி இல்லை. இப்போ பிரிஞ்சு போகிறதுங்கிறது ஒரு ஃபேஷன் அப்படி ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்திலலாம் வந்து பிரிஞ்சு போகிறது வந்து ஒரு அவமானமாக கருதப்பட்டது. அதனால் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பெண்ணோ மாப்பிள்ளையோ டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க ரொம்ப அவமானமாக கருதுனாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிடிக்குதோ பிடிக்கலையோ, கஷ்டமோ நஷ்டமோ எப்படியோ அவங்க சேர்ந்து இருப்பாங்க. எத்தனை வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, எப்படி உங்களோட வாழ்க்கை வாழ்க்கையை ஓட்டிருச்சுங்க, அப்படியே ஏதோ கஷ்டம் நஷ்டம் அப்படியே ஓட்டிட்டோம் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறதும் இருக்கிறது. இன்னும் சிலரை நான் பார்த்துருக்கிறேன். அவர்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்துருக்கிறேன். ஒரு வயதானவரை நான் பார்த்தேன். அவர் வந்து அந்த பாட்டிமாவை தன்னுடைய மனைவியை, அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும், அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த கரத்தை பிடிச்சு அவர் கிராஸ் பண்ணி கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்கள பராமரித்த அந்த விஷயத்தை நான் பார்த்தபோது ஆச்சரியமாக இருந்தது. அப்போது அவங்களுடைய அந்யோன்யம் சந்தோஷமாய் வாழ்கிற வாழ்க்கையும் இருக்குது. இப்போ பரிசுத்த ஆவியானவர் அப்படித்தான் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் துக்கத்தோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாரா அல்லது சந்தோஷமாய் வாசம் பண்ணுகிறாரா, அதுதான் கேள்வி.
பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், இல்லைங்கிற பேச்சே கிடையாது. இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்ம சபைக்குள்ளே இருப்பார், நடத்துவார். அவர் எப்படி நடத்துறாருங்கிறதா கேள்வி. இங்கே வசனம் சொல்லுது, உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு விஷயம் அங்கேயே சொல்லப்படுது. மேலே ஒரு விஷயம் இருக்கு, கீழே ஒரு விஷயம் இருக்கு. இருபத்தொன்பதாம் வசனம், முப்பத்தோராம் வசனம், இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் தான் இந்த வசனம் வருது. இருபத்தொன்பதாம் வசனம் சொல்லுது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். இதை கேட்ட உடனே நமக்கு அப்பா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள சந்தோஷமா தான்ப்பா இருக்கிறாரு, ஏன் என் வாயிலிருந்து ஒரு கெட்ட வார்த்தையும் வந்ததில்லை அப்படின்றாங்க. ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றேன்னு சொல்ற எத்தனையோ பேர் கெட்ட வார்த்தை பேசுறாங்க. அந்த கெட்ட வார்த்தை திடீர்னு வந்துருது. அல்லது சரமாரியா பேசுறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் கிறிஸ்தவங்கன்னு சொல்றவங்களும் கெட்ட வார்த்தையை நிறைய பேசுறவங்க இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் சிலர்லாம் வந்து அக்கேஷனா, அதாவது ரொம்ப கோவப்பட்டுட்டா அவங்க சொல்லுவாங்க, நானும் எவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தேங்க, அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே இல்லாமல் வெளியே வராது பாருங்களேன். வசனம் அப்படித்தானே சொல்லுது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். எங்கேயோ ஒரு மூலையில் அந்த கெட்ட வார்த்தை இருந்துச்சு, அது வெளியே வந்துச்சு. அதே இடத்துல தான் பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தார். கெட்ட வார்த்தை இருக்கிற அதே இடத்துல தான் பரிசுத்தாவியானவர் இருக்கிறார். ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நான் பேசணும்னு நினைக்கலைங்க, ஒரு கோவத்தில் ஏதோ ஒன்று ஆத்திரத்தில் ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ளே கெட்ட வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே சொல்கிற கெட்ட வார்த்தை அது இல்லை பாருங்களேன். இதுவே நமக்கு எந்த இதுதான் நம்ம கெட்ட வார்த்தைங்கிறோம். இந்த லெவலுக்கே நமக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, நான் பரிசுத்தவான், என் வாயிலேருந்து ஒரு கெட்ட வார்த்தை வரல, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் ஒரு பரிசுத்தவானை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அவர் பேசுகிற வார்த்தையை சொன்னபோது, இந்த வார்த்தையை அவர் பேசிட்டாருங்க அப்படின்னு சொன்னபோது கூட இருந்த அத்தனை பேரும் சொன்னாங்க, அவர் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வரவே வராதுங்க, சான்ஸே இல்லை, நாங்கள் அவர் கூட இத்தனை வருஷம் இருக்கிறாங்க. இதுதான் சாட்சி, கெட்ட வார்த்தை. சரி, இப்போ நம்ம அதை நம்ம சொல்லலை. ஆனால் இங்கே சொல்கிற கெட்ட வார்த்தை என்ன? அதே வசனம் சொல்லுது பாருங்க, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி பேசுங்கள் அப்படின்னு இருக்கு. நல்ல வார்த்தை எது, கெட்ட வார்த்தை எது அப்படின்னா, பக்தி விருத்திக்கு ஏதுவாக பேசுறது மட்டும்தான் நல்ல வார்த்தை. பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாமல் பேசக்கூடிய எல்லாமே கெட்ட வார்த்தை பைபிள் சொல்லுது. நீங்க பேசக்கூடிய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கணுமா, பக்தி விருத்திக்கு ஏதுவா இருக்கணும், அதுவும் கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசுறீங்களா தான் கேட்கிறார். இன்னைக்கு நம்ம கெட்ட வார்த்தை பேசுறது இல்ல, ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நாங்க குடும்பம் உட்காந்து எல்லாரும் சில காரியங்கள்லாம் பேசுவாங்க. அந்த காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமா இருக்கும், கிரிக்கெட்டை பத்தி இருக்கும், சினிமாவை பத்தி இருக்கும், அரசியலை பத்தி இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். இதுல என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அதை குறித்து துக்கப்படுகிறார். ஏன் துக்கப்படுகிறார்னா, இந்த வாயின் வார்த்தை இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு பவர் இருக்கு. எப்படிப்பட்ட பவர்? ஜீவனும் மரணமும் எல்லாம் அதுல இருக்கு. ஆண்டவர் எதுல பவர் கொடுத்துட்டு போயிருக்காரு நீங்க நினைக்கிறீங்க? அவர் சொல்றாரு, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். அப்ப நம்ம சொல்லணும், அந்த நாமத்தை உச்சரிக்கணும் பாருங்களேன். அதை உச்சரிக்கிறதுனா அந்த வாயில் வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, ரட்சிப்பு எப்படி உண்டாகுது நீங்க நினைக்கிறீங்க? வசனம் சொல்லுது, இருதயத்தினால் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணணும். அப்ப நம்ம வாயின் வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குது. இந்த பவரை நம்ம எப்படி யூஸ் பண்றோங்கிறது தான் முக்கியம். சரமாரியா உட்காந்து ஜாலியா பேசலாம் பேசலாம், தப்பு கிடையாது, அது கெட்ட வார்த்தை கிடையாது உலக பிரகாரமாக. ஆனா ஆவிக்குரிய விதத்துல அதுதான் கெட்ட வார்த்தை.
ஏன் அப்ப உலக பிரகாரமா பேசுற கெட்ட வார்த்தை என்ன? அதான் நீங்க ரட்சிக்கப்பட்டு வந்துட்டீங்களே, வந்த பிறகு உங்ககிட்ட அப்படி ஒன்று இருக்கவே கூடாது. டிஃபால்ட் அப்படி ஒன்று இருக்கவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இன்னும் இருக்குன்னா உங்க ரட்சிப்புல இன்னும் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எங்கேயோ ஒரு இடத்துல நான் அர்ஜென்ட்டாக நான் கெட்ட வார்த்தை பேசிட்டேன், ஒரு ஆத்திரத்துல பேசிட்டேன்னா இன்னும் ரட்சிப்பு பூரணப்படல, உங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் பலவீனம் இருக்குன்னு அர்த்தம். நான் பேசுறது அந்த லெவல் இல்ல, நான் ரெண்டாவது லெவலுக்கு வரேன். முதல் லெவல்ல இருந்து ரெண்டாவது லெவல்ல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாம எதை பேசினாலும் அது கெட்ட வார்த்தைன்னு பைபிள் சொல்லுது. அது நிமித்தம் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுகிறார். நான் இப்பொழுது விசுவாசிகளை குறித்து மாத்திரம் சொல்லவில்லை, நான் சபையை குறித்தும் சொல்லுகிறேன். விசுவாசிகள் வீடுகளில் நம்ம உட்கார்ந்து எதை பேசிக்கிட்டு இருக்கிறோம்? கர்த்தருக்கு பிரியமானதை பேசுறோமா இல்ல துக்கப்படுத்துற மாதிரி பேசுறோமா? ஏதாவது அத்தியாவசியமா பேசுறது வேற. நீங்க என்ன சாப்பாடு இன்னைக்கு செய்யட்டும், பிள்ளைங்களுக்கு என்ன ஃபீஸ் கட்டியாச்சா, என்ன படிக்கிறாங்க, என்னப்பா படிக்கிற, இதெல்லாம் வந்து நம்ம பக்தி விருத்திக்கு ஏதுவா இருக்குதா, அப்ப இதெல்லாமே நம்ம பேசுறோமே, அதை கேட்கல ஆண்டவர். இது தவிர்த்து உட்காந்து ஒண்ணு தேவையில்லாம ஒண்ணு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்போம், கதை பேசிக்கிட்டு இருப்போம்ல, தேவனை தேடாதபடிக்கு உட்காந்துக்கிட்டு வேற எதையோ பத்தி பிரோஜனம் அல்லாத காரியம் இருக்கும். அதான் இங்க வசனம் சொல்லுது, கேட்கிறவர்களுக்கு பிரோஜனமா இருக்கும்படி. எது பிரோஜனம் இப்போ, எது பிரோஜனம் இல்லை அப்படின்னு பார்க்கணும். சும்மா தாங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், அது பிரோஜனம் இல்லை. நீங்க பேசக்கூடிய ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு பக்தி விருத்தி இருக்கணும். ஒரு சில ஊழியர்களாக பிரயாணம் பண்ணுவோம். பிரயாணம் பண்ணும்போது அந்த பிரயாணத்துல நான் உணர்ந்திருக்கிறேன், ஒரு சிலரோட பிரயாணம் பண்ணும்போது பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்கள் எதுவுமே இருக்காது. அவங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு அரட்டையா இருக்கும், இன்னொரு ஊழியரை பத்தின குறையா இருக்கும், இல்ல இன்னொரு ஊழியத்தை பத்தின குறையா இருக்கும், ஏதாவது ஒரு காரியம் இருக்கும். ஆனா ஒரு சிலரோட பிரயாணம் பண்ணும்போது பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் வசனத்தை பத்தி இருக்கும், வசனத்துடைய ஆழங்கள் பத்தி இருக்கும். அவங்களுக்கு அந்த எங்களுக்கு அந்த நேரமே பத்தாது. அந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்றோம்னா போனதே தெரியாது. தேவனுக்கு ஏதுவாக, பக்தி விருத்திக்கு ஏதுவாக. இன்னைக்கு நம்முடைய சம்பாஷணைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நீங்க இந்த வசனத்துல பேச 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 நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த வசனத்தை குறித்து அதிகமாய் பேச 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 உங்களுடைய வாயின் வார்த்தைகளுக்கு ஒரு வல்லமை வரும். அது மட்டுமல்ல, நீங்கள் வசனத்தை அதிகமாய் பேச பேச உங்கள் வசனத்துக்குள்ளே ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். ரெவலேஷன், ரேமான்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு வரும். இதெல்லாம் இந்த பிராக்டிஸ்ல வரதா, சடனா வரது கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கர்த்தருடைய வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடியதான வல்லமைகள் வெளிப்படும். இன்னைக்கு பல ஊழியர்கள் சேர்ந்தோம்னா, பல விசுவாசிகள் சேர்ந்தோம்னா, சேர்றதே எதுக்கு? அரட்டை அடிக்கிறதுக்கு தான், ஜாலியா இருக்கிறதுக்கு தான், கிண்டல் பண்றதுக்கு தான். நான் எப்பவும் சொல்லுவேன், உன்னை ஒருத்தர் தேடி வராங்க, உன் கூட வந்து உட்காந்தா கொஞ்ச நேரம் போர் அடிக்காது, சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா நீ அதை சந்தோஷமா எடுக்கக்கூடாது. நீ ராங்கா வெளிப்பட்டிருக்கிற மக்களுக்கு உன்னை ஒரு ஜோக்கர் ஆக்கி இருக்கிறாங்க, அல்லது உன்னை வந்து ஒரு என்டர்டைனர் ஆக்கி இருக்கிறாங்க. உன் கூட உட்காந்தா ஜாலியா இருக்கும், உன்னை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அவர் கூட கொஞ்ச நேரம் உட்காந்தோம்னா அப்படியே ஏதாவது கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு, டைம் போனதே தெரியலங்க, ஒரு மணி நேரம் போனதே தெரியல, நீ சந்தோஷப்படாத. உன்னை என்டர்டைனர் ஆக்கி இருக்கிறாங்க, அல்லது உன்னை ஒரு ஜோக்கர் மாதிரி ஆக்கி இருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்தில் அந்த மனுஷனோட கூட உட்காந்தோம்னா ரெண்டு வார்த்தை கிடைக்கும், அல்லது அவங்க கூட உட்காந்தோம்னா ஏதாவது ஒன்று பேசுவாப்ல, ஒரு பிரசன்ஸ் இருக்கும், அல்லது அந்த மனுஷன் கூட உட்காந்து பேசும்போது கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும் சொன்னாங்கன்னா அதுதான் ஆவியானவர் உன்னை குறித்து சந்தோஷப்படுகிறான்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் மட்டும் உன்னை தேடி வருவார்கள். அதற்கு பிறகு ஏன் உங்க வாயிலிருந்து கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்படாது, என்டர்டெய்னிங்கா ஒண்ணுமே இருக்காது, ஒன்லி ரெவலேஷனா இருக்கும், ஒன்லி தேவனுடைய ஸ்பிரிச்சுவல் காரியங்கள் வெளிப்படும் போது உன்னை தேடி வருகிறவர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள். சாலமோனிடத்திலிருந்து ஞானம் வெளிப்பட்ட போது ஞானம் விரும்பினவர்கள் அவனை தேடி வந்தார்கள். உன்னிடத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும் போது வார்த்தையை விரும்புகிறவர்களை தேடி வருவார்கள். ஒரு காலத்துல உட்காந்து காலேஜுக்கெல்லாம் போகும்போது, பஸ்ல போயிட்டு இருக்கும்போது, ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சில பாடல்களை பாடிக்கொண்டு பஸ்ஸை அடித்துக்கொண்டு போகும்போது அதுக்கு ஒரு கிரௌட் இருக்கும். அந்த கிரௌட் நம்ம ஒரு நாள் போவாட்டி மறுநாள் மிஸ் பண்ணேம்பாங்க, ஏ நேற்று நீ வரவே இல்லை, பஸ்ஸே போர் அடிச்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்தில் நீங்கள் அதெல்லாம் நிறுத்தி விட்டு கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே வரும்போது அவ்வளோ பெரிய கிரௌட் வராது. ஆனால் ஒரு சிலர், ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் உன்னுடைய உன்னிடத்துல வந்து உட்கார்ந்திருப்பார்கள். நாங்கள் வேதத்தை ஆராய ஆரம்பித்த காலகட்டத்தில், நாங்கள் இருபது வருஷத்துக்கு முன்பதாக சொல்றேன், ஊழியத்துக்கு வரதுக்கு முன்பதாக ஒரு மனுஷன் வேதத்தை போதிப்பார். அவர் நாங்கள் இருந்த இடத்துல ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருந்தார். அப்பொழுதெல்லாம் எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் வசதி வாய்ப்புகள் கிடையாது. அந்த வாயின் வார்த்தைகளை கேட்பதற்கு மாலை வேளைகளில் புறப்பட்டு ஓடுவோம். நானும் நண்பர்களும் புறப்பட்டு போய் அவர் பாதத்தில் உட்கார்ந்திருப்போம். அவர் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவார். திருப்பி வருவோம். போகும்போது வரும்போதும் செலவுகள் நிறைய ஆகும், பெட்ரோல் செலவு எல்லாம் நிறைய ஆகும். ஆனால் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட்டதே கிடையாது. அந்த கர்த்தருடைய வார்த்தை, உன்னுடைய இடத்துல வார்த்தை இருக்குமானால் எவ்வளவு தூரத்துல இருந்து ஜனங்கள் தேடி வருவார்கள். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். உன்னை ஜனங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் தெரியுமா? கர்த்தருடைய நாமத்தில் ஐடென்டிஃபை பண்ணணும். கர்த்தர் தான் விசிட்டிங் கார்டாக இருக்கணும். உன் வாயின் வார்த்தைக்கு ஜனங்க வரணும். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பிரசன்ஸுக்கு வரணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவ மகிமையை உணர்ந்து வரணும். அப்படி வந்து உட்காந்து எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்கிறவர்களாக உன் பாதத்தில் அவங்க உட்காரணும். இதை விட்டுட்டு இன்னைக்கு ஜனங்க எப்படி உன்னை தேடி வராங்கன்னு கொஞ்சம் பாருங்க. காசுக்கு வரவன் காணாம போயிடுவான். உங்ககிட்ட உட்காந்து அரட்டை அடிக்க வர்றவனால ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்ககிட்ட உட்காந்தா ஜாலியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, கொஞ்சம் அப்படியே சொல்லுவாங்க. உங்ககிட்ட உட்காந்தா நல்ல ஃபீலிங்கா இருக்குமா, அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை, ஒரு நாள் காணாம போயிடும். ஆனால் உன்னிடத்துல வசனத்துக்கு வருகிறவர்கள் உனக்கும் அது பிரயோஜனம் உண்டாக்கும், அவர்களுக்கும் பிரயோஜனம் உண்டாக்கும். அதான் வசனம் சொல்லுது, கெட்ட வார்த்தை ஒன்று புறப்பட வேண்டாம். கெட்ட வார்த்தைனா பேட் வேர்ட்ஸ் அல்ல, பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகள். உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத வார்த்தைகள். எதிரில் ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறானா அவனுக்கு பிரயோஜனமா இருக்கக்கூடியதா வார்த்தை நம்ம பேசணும். அவனுக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லைன்னா உங்கள்கிட்ட உட்காந்து வேஸ்ட். நான் சொல்றேன், இப்படி பேச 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 அவனுக்கும் பிரயோஜனமா இருக்கும், உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது வெளிப்பாடு வரும். நீங்களே யோசிப்பீங்க, இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரிலாம் யோசிச்சு இல்லையே, பேசினது இல்லையேன்னு. அதுதான் பரிசுத்த ஆவியானவர் உனக்கு கொண்டு தொடங்குகிற ஊற்று. அந்த ஊற்று நாலா பக்கமும் பாயும். அந்த தண்ணிக்கு ஜனங்கள் ஓடி வருவார்கள். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை வரணும். இது முதலாவதாக சொல்றார்.